ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம் தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் தலைப்பு வேத மதம் வேதம் அத்தியாயம் இருபத்தி மூன்று அநாதி அபௌருஷேயம் அனாதியாக என்றால் என்ன அர்த்தம் வேதத்துக்கு காலமே சொல்ல முடியாது அதற்கு முந்தையதாக அதற்கு ஆதியாக எதுவும் இல்லை என்பதுதான் அனாதி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் அப்படியானால் அது என்றுமே இருந்திருக்கிறது என்று அல்லவா அர்த்தமாகும் இப்படி சொன்னால் எப்படி பொருந்தும் ஒரு புஸ்தகம் என்றால் அதை ஒருவரோ பல பேரோ தான் எழுதியிருப்பார்கள் ஓல்ட் டெஸ்டமெண்ட்டில் பல ப்ராஃபெட்டுகள் சொன்னதை சேர்த்து போட்டிருக்கிறது நியூ டெஸ்டமெண்டில் கிறிஸ்துவின் உபதேசங்களை சொல்லியிருக்கிறது முகமது நபி சொன்னதை குரான் தெரிவிக்கிறது இவர்கள் யாவரும் ஏதோ ஒரு காலத்தில் இருந்தவர்கள்தான் அவர்களுக்கு முந்தி அந்த உபதேசம் இல்லை இப்படியே வேதத்தையும் யாரோ ஒருத்தரோ பல பேரோ எழுதியிருக்க வேண்டும் அவர்கள் ஒவ்வொரு காலத்தில் இருந்திருப்பார்கள் அது ரொம்ப ரொம்ப முந்தைய காலம் பதினாயிரம் வருஷத்துக்கு முந்தைய காலம் அல்லது லட்சம் பத்து லட்சம் வருஷத்துக்கு முந்தைய காலம் என்று வேண்டுமானாலும் இருக்கட்டும் ஆனாலும் அனாதி என்று சொல்லிவிட்டால் தப்புத்தானே அந்த பத்து லட்சம் வருஷத்துக்கு முந்தி வேதம் இல்லாமல் தானே இருந்திருக்க வேண்டும் இந்த மாதிரி கேள்விகள் எழும்புகின்றன வேதங்களை யாரோ மனுஷியர்கள் எழுதினார்கள் என்றால் இப்படி கேட்பது நியாயம்தான் அதை அனாதி ஆதியற்றது என்பது தப்புத்தான் ஆனால் இது சரிதானா சரியாகத்தானே இருக்க வேண்டும் ஒரு புஸ்தகம் என்றால் அதை யாரோ மனுஷியர்கள்தான் எழுதியிருக்க வேண்டும் அவர்கள் ஏதோ ஒரு காலத்தில் தான் தோன்றியிருக்க வேண்டும் அதனால் அனாதி என்பது சரியில்லை தான் இப்படி தோன்றுகிறது வேதத்தை ரிஷிகள் என்ற மனுஷியர்கள் பண்ணினார்கள் என்று தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நாம் படித்த சரித்திர புஸ்தகத்தில் அப்படித்தான் போட்டிருக்கிறது அதில் போட்டிருப்பது மட்டுமில்லை வேதம் என்பது பல சூத்தங்களை கொண்டது ஞான சம்பந்தரின் தேவாரம் என்றால் அதில் பல பதிகங்கள் இருக்கிற மாதிரி வேதத்தில் பல சுக்தங்கள் இருக்கின்றன ஒவ்வொரு பதிகத்திலும் பத்து செய்யுள்கள் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு சுக்தத்திலும் பல மந்திரங்கள் இருக்கின்றன சு உக்தம் என்பதே சூக்தம் சு என்றால் நல்ல என்ற அர்த்தம் சுகுணம் சுலோச்சனா என்றெல்லாம் சொல்லுகிறோம் அல்லவா உக்தம் என்றால் சொல்லப்படுவது அதாவது வாக்கு சூக்தம் என்றால் நல்ல வாக்கு என்று அர்த்தம் சாஸ்திரோக்தமாக வேதத்தை சொல்கிறபோது அதில் இருக்கிற ஒவ்வொரு சூக்தத்துக்கும் இன்னார் ரிஷி அது இன்ன மீட்டரில் சந்தசில் இருக்கிறது அது இன்ன தேவதையை குறித்தது என்று சொல்லிவிட்டு தான் ஆரம்பிக்கிறோம் இப்படி அநேக்கம் ரிஷிகளின் பெயர்களிலேயே வேத மந்திரங்கள் இருப்பதால் இந்த ரிஷிகள் தான் இவற்றை பண்ணி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் ஒவ்வொரு ரிஷியும் இன்னார் பிள்ளை இன்ன கோத்திரம் என்று அவர்களுடைய மூதாதைகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது அகஸ்தியோ மைத்ராவருணியே என்றால் மித்ராவருணர்களின் பிள்ளையான அகஸ்தியர் என்று அர்த்தம் மதுச்சந்தா வைஸ்வாமித்ரக என்றால் விஸ்வாமித்ர கோத்திரத்தில் வந்த மதுஷ்சந்த ரிஷி என்று அர்த்தம் இப்படி ஒவ்வொரு ரிஷியின் பேரில் மந்திரங்கள் இருக்கின்றன என்றால் அகஸ்தியர் பேரில் இருப்பது அவரது தகப்பனாரான மித்ரா வருணர்கள் காலத்தில் இல்லை சந்தரின் பேரில் இருப்பது விஸ்வாமித்திரர் காலத்தில் இல்லை என்று தானே அர்த்தமாகும் அப்படியானால் அனாதி என்பது சரியில்லை தானே இப்படியெல்லாம் கேட்கிறபோது ஒவ்வொரு ரிஷியின் பேரில் வேத மந்திரங்கள் இருப்பதால் அந்த ரிஷியே அதைச் செய்தார் இயற்றினார் கம்போஸ் பண்ணினார் என்று தப்பாக நினைத்து விடுகிறோம் உண்மையில் அந்த ரிஷிகள் மந்திரங்களை தாங்களே இயற்றவில்லை வேதத்துக்கு அபௌருஷேயம் என்று தான் லக்ஷணம் சொல்லி இருக்கிறது ஒரு புருஷன் அல்லது மனுஷன் செய்திருந்தால் அது பௌருஷேயம் எந்த மனிதருமே செய்யாததனால் வேதம் அபௌருஷேயம் ரிஷிகள் இயற்றியிருந்தாலும் அது பௌருஷேயமாகிவிடும் ஆனால் அபௌருஷேயம் என்பதால் ரிஷிகளும் வேத மந்திரங்களை பண்ணவில்லை என்று ஆகிவிட்டது மந்திரங்களை ரிஷிகள் இயற்றியிருந்தால் அவர்களுக்கு மந்திர கர்த்தா என்றே பெயர் இருக்கும் ஆனால் வாஸ்தவத்தில் அவர்களுக்கு மந்திர திரஷ்டா என்று தான் பெயர் இருக்கிறது இதற்கு மந்திரங்களை கண்டவர்கள் என்றே அர்த்தம் செய்தவர்கள் என்று அர்த்தம் இல்லை கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தார் என்றால் என்ன அர்த்தம் அமெரிக்காவை அவரா உண்டு பண்ணினார் இல்லை ஏற்கனவே இருந்த அமெரிக்காவை அவர் உலகுக்கு தெரியும்படியாக பண்ணினார் இப்படியே தான் நியூட்டன் ஐன்ஸ்டைன் முதலிய எந்த விஞ்ஞானியும் புதுசாக சொல்கிற விதிகளை அவர்கள் செய்யவில்லை நியூட்டன் சொல்லித்தானா ஒரு வஸ்துவை எரிந்தால் அது பூமியில் விழுகிறது இல்லை ஏற்கனவே இருக்கிற விதிகளை இவர்கள்தான் புரிந்து கொண்டு லோகத்துக்கு தெரிவித்தார்கள் அதே மாதிரி ஏற்கனவே இருந்த மந்திரங்களைத்தான் அத்தனை ரிஷிகளும் கண்டுபிடித்து லோகத்துக்கு கொடுத்தார்கள் அந்த மந்திரங்கள் இவர்களுடைய அப் அப்பா தாத்தா காலத்துக்கும் அதற்கும் முந்தியும் கூட இருக்கத்தான் செய்தன ஆனால் அப்போது அவை உலகுக்கு தெரியவில்லை இவர்கள்தான் அவற்றை கண்டுபிடித்தார்கள் அதனால் இவர்கள் பேரிலேயே அவற்றை சொல்வது வழக்கமாகி விட்டது ஒருத்தன் புஸ்தகம் எழுதுகிறான் இன்னொருவன் பப்ளிஷ் பண்ணுகிறான் ஒருத்தன் சினிமா எடுக்கிறான் இன்னொருத்தன் ரிலீஸ் பண்ணுகிறான் இப்படி மந்திரங்களை லோக்கத்துக்கு வெளியிட்டவர்கள் மட்டுமே தான் ரிஷிகள் ஏற்கனவே அவை இருந்தாலும் நமக்கு பிரயோஜனமாகிறபடி வெளிப்படுத்தி பரம உபகாரம் பண்ணினது ரிஷிகள் தான் அதனால் அவர்கள் பெயரை சொல்லி நமஸ்காரம் பண்ணுவது நியாயம்தான் ரிஷிகள் மந்திரங்களை கண்டார்கள் என்றால் அதற்கு முந்தி அவை எங்கே இருந்தன அனாதி என்றால் சிருஷ்டியின் போதே அவையும் தோன்றினவா மனுஷியர்கள் தோன்று முன்பே தோன்றிவிட்டனவா எப்படித் தோன்றின இவர்கள் கண்டுபிடிக்கிற வரையில் எங்கே இருந்தன வேதமந்திரங்கள் சிருஷ்டியின் ஆரம்பத்தில் தோன்றின என்றால் பரமாத்மா லோக்கத்தில் சிருஷ்டி பண்ணுகிற இதையும் தாமே பண்ணிவிட்டார் என்று அர்த்தம் ஆகும் பரமாத்மாவே வேதங்களை எழுதி எங்கேயாவது போட்டுவிட்டாரா அப்புறம் ஒவ்வொரு ரிஷிகள் அதில் ஒவ்வொரு பாகத்தை கண்டெடுத்தார்களா ஆனால் இப்படி சிருஷ்டி ஆரம்பத்திலேயே வேதம் இருந்ததாக சொன்னால் கூட அது அனாதியாகி விடாது ஏனென்றால் இப்போதிருக்கிற பிரம்ம சிருஷ்டி எப்போது உண்டாயிற்று என்பதற்கே கணக்கு இருக்கிறது கிருதயுகம் யுகம் துவாபர யுகம் யுகம் கலியுகம் என்று ஒவ்வொன்றுக்கும் இத்தனை வருஷங்கள் என்று சொல்லியிருக்கிறது இம்மாதிரி ஆயிரம் சதுர் யுகம் கொண்டது பிரம்மாவுக்கு ஒரு பகல் ஆயிரம் சத்துர்யுகம் ஒரு இரவு இந்த கணக்குப்படி அவருக்கு இப்போது ஐம்பது வயசுக்கு மேல் ஆகிவிட்டது என்று திருத்தமாக இன்றைய வயசை சொல்லியிருக்கிறது எந்த கர்மாவுக்கும் சங்கல்பம் செய்து கொள்ளும்போது ஒரு பத்திரம் எழுதினால் அதில் தேதி போடுகிற மாதிரி அன்றைய தினத்தை பற்றி சொல்லியாக வேண்டும் இப்படி சொல்லும்போது பிரம்மாவின் இத்தனாவது வயசில் இத்தனாம் மாசத்தில் இன்ன பக்ஷத்தில் இன்ன நாளில் இன்ன யாமத்தில் என்று சொல்கிறோம் இதிலிருந்து என்ன ஏற்படுகிறதென்றால் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா எப்போது உண்டானார் என்பதற்கே காலவரையறை இருக்கிறது இத்தனை கோட்டி கோட்டி வருஷங்களுக்கு முந்தி பிரம்மா உண்டானார் என்றால் அவரே அனாதி இல்லை அதனால் அவரால் உண்டான லோக சிருஷ்டியும் அனாதி இல்லை சிருஷ்டியே அனாதி இல்லை என்று சொல்லிவிட்டு வேதம் அனாதி என்றால் என்ன அர்த்தம் சிருஷ்டி தோன்றுவதற்கு முன்பும் பரமாத்மா இருந்தார் பிரம்மா இல்லை ஆனால் பிரம்மம் என்று சொல்லப்படுகிற பரம்பொருள் அல்லது பரமாத்மா எப்போதுமே இருந்திருக்கிறது அது தான் அனாதி பிரபஞ்சம் ஜீவ ஜந்துக்கள் எல்லாம் அதிலிருந்து தான் உண்டாயின பரமாத்மா தாமே நேரே இவற்றை பண்ணாமல் பிரம்மா மூலமாக பண்ணினார் விஷ்ணு மூலமாக பரிபாலித்தார் ருத்ரன் மூலம் சம்ஹாரம் பண்ணினார் அப்புறம் அந்த பிரம்ம விஷ்ணு ருத்ரர் எல்லாரையும் கூட சம்ஹாரம் பண்ணி விடுகிறார் இதனால் தான் பிரம்மாவுக்கும் ஆயுஷ் சொல்லி இருக்கிறது இப்போதிருக்கிற பிரம்மாவுக்கு நூறு வயசான பின் அவர் பரமாத்மாவோடு சேர்ந்து விடுவார் அவர் ஆயுஷ் முடிந்துவிடும் மறுபடி இன்னொரு பிரம்மா வருவார் அவர் மறுபடியும் சிருஷ்டியை ஆரம்பிக்க வேண்டும் இம்மாதிரி இன்னொரு பிரம்மாவை உண்டு பண்ணுவதற்கு முந்தியே பரமாத்மா வேதங்களை உண்டு பண்ணி விடுவாரா சிருஷ்டிக்கு முந்தியே வேதம் இருந்தது என்று சாஸ்திரங்களிலிருந்து தெரிகிறது ஏனென்றால் பிரம்மாவே வேத மந்திரங்களை கொண்டுதான் தான் செய்தார் என்று சொல்லியிருக்கிறது வெறும் சப்தங்களேயான மந்திரத்தை கொண்டு சிருஷ்டி பண்ணினார் என்றால் என்ன என்று பிறகு சொல்கிறேன் இங்கே சொல்ல வந்தது ரிஷிகளுக்கு முந்தி லோக்கமே ஏற்படுவதற்கு முந்தி வேதங்கள் இருந்தன என்பது தான் பிரம்மாவே வேதங்களின் உதவி கொண்டுதான் தான் சிருஷ்டி பண்ண முடிந்தது என்று பாகவதாதி புராணங்களில் சர்க்க சிருஷ்டி வர்ணனை பண்ணும் இடங்களில் சொல்லி இருக்கிறது இதனால்தான் வேதத்தை அனாதி என்கிறார்களா வேதம் ஈஸ்வரன் என்று இரண்டுமே அனாதி என்றால் இப்படி அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாமா யோசித்துப் பார்த்தால் இதுவும் தப்புதான் சிருஷ்டி தோன்றாவிட்டாலும் ஈஸ்வரன் வேதத்தை உண்டு பண்ணினார் என்று சொல்லிவிட்டாலே அது உண்டாகாத ஒரு காலமும் உண்டு என்று அர்த்தமாகும் ஜீவ ஜந்துக்களும் சிருஷ்டியாகாவிட்டாலும் பரமாத்மாவிடம் காலம் என்ற தத்துவம் உண்டான பிற்பாடுதான் வேதம் உண்டாயிற்று என்று அர்த்தமாகிவிடும் அதாவது அது அனாதி என்பது பொய்யாகிவிடும் வேதமும் அனாதி ஈஸ்வரனும் அனாதி என்றால் இதை அவரும் பண்ணியிருக்கக்கூடாது கூடாது ஈஸ்வரன் வேதத்தை உண்டு பண்ணினார் என்றால் அது ஆதியுடையதாகிவிடும் ஈஸ்வரனிலிருந்து தோன்றியதுதான் சக்கலமும் அவருக்கு புறம்பாக எதுவுமே கிடையாது ஆகையால் வேதம் ஈஸ்வரன் என்று இரண்டு அனாதிகள் இருந்தன என்றாலும் தப்பு இப்படி ஒரே குழப்பமாயிருக்கிறது ஈஸ்வரனாலும் பண்ணப்படாமல் ஈஸ்வரனுக்கு தனியாகவும் இல்லாமல் வேதம் அனாதியாக இருக்க வேண்டுமென்றால் அது எப்படி இந்த பெரிய சந்தேகத்துக்கு வேதமே பதில் சொல்லியிருக்கிறது வேதத்தில் ஒரு பகுதியான பிருகதாரண்ய உபனிஷத்தில் இரண்டாவது அத்தியாயம் நான்காவது பிராமணம் பத்தாவது மந்திரத்தில் ரிக் எஜுஸ் சாம அதர்வ வேதங்கள் ஈஸ்வரனின் சுவாசமாகும் என்று சொல்லி இருக்கிறது நிஷ் மூச்சு மூச்சுக்காற்று என்ற வார்த்தையை இந்த இடத்தில் போட்டியிருக்கிறது நமக்கு சுவாசம் இல்லாவிடில் நாம் உயிரோடு இருக்க முடியுமா முடியாதல்லவா அப்படித்தான் பரமாத்மாவுக்கு உயிராக இருக்கிற சுவாசமே வேதம் அனாதியான அவர் என்றென்றும் உயிரோடு இருந்திருக்கிறார் என்பதால் வேதமே அவருடனேயே அவரது சுவாசமாக அனாதியாக இருந்திருக்கிறது என்று ஆகிவிடுகிறது இதிலே கவனிக்க வேண்டிய விஷயம் ஈஸ்வரனை கூட வேதத்தை உண்டாக்கினவர் என்று சொல்கிற வழக்கமில்லை நம்முடைய சுவாசத்தை நாம் உண்டாக்கினதாக சொன்னால் தப்புத்தானே நாம் எப்போதிலிருந்து இருக்கிறோமோ அப்போதிலிருந்து சுவாசமும் இருக்கத்தானே செய்கிறது இப்படியே தான் ஈஸ்வரனும் வேதமும் அவரும் அதை பண்ணினார் என்று சொல்ல முடியாது வேதங்களுக்கு பாஷ்யம் விரிவுரை எழுதிய வித்யாரண்ய சுவாமிகள் தம் குருவையே ஈஸ்வரனாக பாவித்து ஸ்தோத்திரம் பண்ணும்போது ஜீவன் முக்தி விவேகத்தில் முதல் ஸ்லோகத்தில் எஸ்ய நிஸ்வசித்தம் வேதாக என்கிறார் எவருக்கு தான் சுவாசமோ என்று அர்த்தம் உபனிஷத்தில் போட்ட அதே நிஸ்வசித்தம் இங்கே வந்திருக்கிறது வேதத்தை பண்ணினார் என்று இங்கேயும் இல்லை பகவானும் கீதையில் சொல்கிறபோது அத்தியாயம் பதினைந்து ஸ்லோக்கம் பதினைந்தில் நானே எல்லா வேதங்களாலும் அறியப்படுகிறவன் வேதைஷ சர்வைஹி அகம் ஏவ வேத்ய என்று சொல்லிவிட்டு தன்னை வேத கிருத் அதாவது வேதத்தை பண்ணினவன் என்று சொல்லிக்கொள்ளாமல் வேதாந்த கிருத் என்றே அதாவது வேதங்களுக்கு முடிவான தத்துவத்தை உண்டு பண்ணினவன் என்றே சொல்லிக்கொள்கிறார் தன்னை வேதம் அறிந்தவனாக வேதவித் சொல்லிக்கொள்கிறாரே அன்றி கிருத் என்று சொல்லவில்லை வேதாந்தம் என்கிற தத்துவ ரூபத்தில் ஜீவர்களுக்கு பிரயோஜனமாக பிரகாசிப்பதற்கு முந்தியே முன்னாலும் கூட சப்த ரூபத்தில் இந்த வேதங்கள் ஈஸ்வரனோடு ஈஸ்வரனாக அவனது மூச்சாக இருந்திருக்கின்றன கீதையில் சொன்ன மாதிரியே பாகவதத்திலும் வேதங்களை பகவான் பண்ணினதாகச் சொல்லவில்லை அவனுடைய ஹிருதயத்தில் வேதங்கள் ஸ்பொரித்ததாகத்தான் சொல்லியிருக்கிறது ஏற்கனவே உள்ள ஒரு சத்தியம் நமக்குள் தானாக பளீரென்று வெளியிடப்படுவது தான் ஸ்புரணம் என்பது இல்லாத ஒன்றை புதிதாக பண்ணினால் அதை ஸ்புரித்தது என்று சொல்ல முடியாது சகல மந்திரங்களையும் கண்டுகொண்ட ஆதி ரிஷி பிரம்மா அவருக்கு பரமாத்மா தான் இவற்றை காண்பித்து கொடுத்தார் எப்படி வாயினால் சொல்லி உபதேசம் பண்ணினாரா இல்லை ஹிருதயத்தினால் வேதங்களை கொடுத்தார் தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவையே என்று பாகவதத்தின் முதல் ஸ்லோகத்தில் சொல்கிறது அதனால் பரமாத்மாவின் ஹிருதயத்தில் எப்போதுமே வேதம் இருந்து கொண்டிருக்கிறது அதை அவர் இயற்றவில்லை என்று தெரிகிறது அவர் சங்கல்பம் பண்ணின மாத்திரத்தில் பிரம்மாவுக்கு அத்தனை வேதங்களும் தெரிந்துவிட்டன அந்த சப்தங்களை வைத்துக்கொண்டு அவர் சிருஷ்டி பண்ண ஆரம்பித்து விட்டார் தேவாரம் ஈஸ்வரனை வேதியா வேதகீதா என்கிறது சாந்தோக சாமம் ஓதும் வாயானை பௌழியின் கான் என்று வேத சாக்கைகளின் வேதக் கிளைகளின் பெயர்களைச் சொல்லி அவற்றை பகவான் பாடிக்கொண்டிருக்கிறான் என்கிறது பாடுகிறான் என்றால் என்ன மூச்சு விடுவதே பெரிய பாட்டுத்தான் நாம் விடுகிற மூச்சை ஹம்சகீதம் என்று சொல்லியிருக்கிறது இப்படி ஈஸ்வரனுடைய சுவாச சங்கீதமாக இருப்பது வேதம் ஈஸ்வரன் பூநூல் போட்டுக்கொண்டு வீபூதியிட்டு கொண்டு ஓயாமல் ஸ்நானம் பண்ணிக்கொண்டு வேதத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார் என்று தேவாரம் சொல்வதை பார்த்தால் பரமசிவன்தான் பெரிய கனபாட்டிகள் என்று தோன்றுகிறது பவளம் போல் மெய்னியில் பால் வெண்ணீரும் வெண்ணூல் உண்டே ஓதுவதும் வேதமே என்றெல்லாம் அப்பர் சுவாமிகள் வர்ணிக்கிறார் இங்கேயும் வேதம் ஓதுகிறார் வேதம் இசைக்கிறார் என்று தான் இருக்கிறதே தவிர வேதத்தை ஏற்றுகிறான் என்று ஓரிடத்தில் கூட இல்லை வேதங்களைப் பற்றியும் வைதிகமான யாக யஜ்ஞாளிகளை பற்றியும் தேவாரத்தைப் போலவே வைஷ்ணவர்களின் திவ்ய பிரபந்தங்களிலும் நிறைய சொல்லியிருந்தாலும் எதனாலோ பெருமாள் வேதம் ஓதுவதாக எங்கும் சொல்லியிருக்கிறதாக எனக்கு நினைவில்லை புகழேந்தி புலவர் கஜேந்திர மோக்ஷத்தின் போது யானை ஆதி மூலமே என்று அழைத்தவுடன் என்ன என்று கேட்டு வந்த மகாவிஷ்ணுவை வேதத்தின் முன் நின்றான் வேழம் முதலே என அழைப்ப என் என்றான் எங்கட்கிறை என்று சொல்கிறார் இங்கே வேதத்தின் முன் என்றதால் காலத்திலே வேதத்துக்கு முந்தி என்று அவர் சொல்வதாக எனக்கு தோன்றவில்லை ஒருவர் வீட்டு வாசலில் நின்றால் வீட்டின் முன் நின்றான் என்று தானே சொல்வோம் அப்படி சகல வேதங்களுக்கும் ஆரம்பத்தில் அவன் இருக்கிறான் என்பதையே வேதத்தின் முன் நின்றான் என்று சொல்லியிருப்பார் இன்னொன்று தோன்றுகிறது பெருமாள் புறப்பாடு எப்படி நடக்கிறது முதலில் திருவாய்மொழி கோஷ்டிக்காரர்கள் வருகிறார்கள் அப்புறம் பெருமாள் உற்சவர் வருகிறார் அவருக்கு பின்னால் வேத பாராயணக்காரர்கள் வருகிறார்கள் இங்கேயும் சுவாமி வேதத்தின் முன்னே நிற்கிறார் வைஷ்ணவமான ஆகமங்களின்படியும் புராணங்களின்படியும் மகாவிஷ்ணுவையே விசேஷமாக எஜ்ய ஸ்வரூபி வேத ஸ்வரூபி என்று சொல்லி இருக்கிறது கருடனை வேத ஸ்வரூபம் என்றும் அதன் மேல் பகவான் இருப்பதாகவும் சொல்கிறதும் உண்டு ஆனால் வேதத்தை படைத்ததாக சொன்னதாக தெரியவில்லை வேதத்திலேயே இருக்கப்பட்ட புருஷ சூக்தம் ஒன்றில்தான் வேதங்கள் பிறந்தன அஜாயத என்ற வார்த்தையே வந்திருக்கிறது ஆனால் புருஷ சூக்தமானது ரொம்பவும் சிம்பாலிக்கல் ஆகவும் அல்லகாலிக்கல் ஆகவும் உருவக அணி கொண்டதாகவும் ஆழ்ந்த உள்ளுரை பொருளை சம்பவம் போல் சொல்லுவதாகவும் இருப்பதால் அதிலே வேதம் பிறந்தது என்று சொல்லுவதை அப்படியே நேர் அர்த்தம் பண்ணிக்கொள்ள முடியாது பரம புருஷனையே பசுவாக கொடுத்த ஒரு யக்ஞத்தில் தான் சிருஷ்டி எல்லாம் உண்டாயிற்று என்று சொல்லி அப்போது தான் வேதங்களும் உண்டானதாக அதில் சொல்லி இருக்கிறது பரமபுருஷனே யஜ்ய பசுவாக பலி கொடுப்பது என்றால் என்ன அதை நேர் அர்த்தம் பண்ணிக்கொண்டால் சரியாகாது அல்லவா இந்த யாகத்திலே வசந்த காலத்தை நீக்குவதில் ஆகுதியாக விட்டார்கள் கோடைக்காலம் சமித்துக்கட்டாயிற்று ஷரத்காலம் ஹவிஸ் ஆயிற்று என்றெல்லாம் சொல்வதை புரிந்து கொள்ள முடிகிறதா இதெல்லாம் மந்திர அர்த்தத்தை தியானம் பண்ணி அதிலேயே ஊறினவர்களுக்குத்தான் அனுபவ ரூபத்தில் அர்த்தமாகும் நாம் வார்த்தைகளின் அர்த்தத்தை மட்டும் பார்த்து புரிந்து கொள்ள முடியாது அதனால் வேதங்கள் பிறந்ததாக அதில் சொன்னதையும் அப்படியே பொருள் கொள்வதற்கில்லை மொத்தத்தில் சாஸ்திர அபிப்பிராயம் வேதம் அனாதி அது அனாதியாக ஈஸ்வரனின் சுவாசமாக இருக்கிறது என்பது தான் ஈஸ்வரனின் சுவாசம் இந்த மாதிரி சப்த ரூபத்தில் இருக்கிறது என்றால் இந்த சப்தங்களை கொண்டு தான் பிரம்மா சிருஷ்டி பண்ணினார் என்றால் நாகரிக மூளைக்கு இதெல்லாம் சுத்த நான்சென்ஸ் என்று தோன்றுகிறது நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் பெரிய விஞ்ஞான உண்மையே இதில் இருக்கிறதென்று தெரிகிறது இப்படி சொல்லும்போது இன்றைய விஞ்ஞானத்துக்கு அக்செப்டபிள் ஆக ஏற்புடைத்தாக இருந்தால்தான் மத விஷயங்களை நாம் ஒப்புக்கொள்ளலாம் என்று நான் சொல்வதாக அர்த்தமில்லை நம் சயன்ஸும் சயின்டிஸ்டுகளும் எங்கே போக முடியாதோ அந்த பரமாத்ம தத்துவத்தை சொல்கிற வேதத்தை சயன்ஸின் லிமிட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை அதிலுள்ள அநேக விஷயங்கள் சயன்ஸுக்கு ஒத்துவராமல் கூட இருப்பதாக தோன்றலாம் அதனால் அவை தப்பு என்று ஆகிவிடாது ஆனால் இங்கே எடுத்துக்கொண்ட விஷயம் மூச்சு எப்படி சப்த கோவைகளான மந்திரமாக இருக்க முடியும் அதை வைத்துக்கொண்டு கொண்டு எப்படி லோக சிருஷ்டி உண்டாக முடியும் என்ற விஷயம் சயின்ஸுக்கும் ஓவியதாகவே இருக்கிறது என்று மட்டும் சொன்னேன் ஓம் ஸ்ரீ மகாபிரியவா சரணம் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர